ராமநாதபுரத்தில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான கண்மாய்கள் நிரம்பிவிட்டன. முதுகுளத்தூர் அருகே உள்ள தாலியரேந்தல் கண்மாய் நிரம்பிய நிலையில் கரையில் உடைப்பு ஏற்பட்டது. அதிலிருந்து வெளியேறிய வெள்ளம் உத்திரகோசமங்கை, பனைக்குளம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள வயல்களுக்குள் புகுந்தது. இதேபோல் கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர், பரமக்குடி உட்பட மாவட்டம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வயலில் மழைநீர் தேங்கியதால் மிளகாய், நெற்பயிர்கள் மூழ்கி சேதமடைந்துள்ளன.
இப்போ நாங்கள் தாடியானந்தல் குரூப்லேருந்து பேசுகிறோம். இந்த வட்டம் அதிகமான மழை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பேஞ்சதுனால கம்மா பூரா உடஞ்சி எங்கள் உள்ள தாடியானந்தல் கிராமம், மட்டியானந்தல் கிராமம் விவசாயம் பூராமே முற்றிலும் பாதிச்சிருச்சு. அதாவது இனிமேல் இதை சீரமைக்கணும்னா அது முடியாது. காரணம்னா முளைச்ச உடனே தண்ணி போட்டு ஃபுல்லாக அமுக்குனதுனால விவசாயம் வந்து ஃபுல்லாகவே இங்கே தாடியானந்தல் மட்டியானந்தல் அது ஃபுல்லாகவே அழிஞ்சு போச்சு. அதனால் வந்து தமிழக அரசு இதுக்கு உடனே மறுபரிசீலனை செய்து விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ விவசாயிகள் வந்து 40,000 ரூபா வரை செலவழிச்சிருக்காங்க. சுத்தமாக அது இந்த கிராமம், இந்த தாடியனந்தல் மட்டியனந்தல் கிராமத்தில் வந்து அதிகமான வெள்ளப்பெருக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில். அதேமாதிரி கொத்தமங்கலம் இதில் வந்து சேரந்த, சேனாங்குறிச்சி, கிருஷ்ணாபுரம், தனிச்சியம் இங்கிட்டலாம் அதிகமான மழை. இன்னும் ஒரு அதிகாரியோட வந்து நேரடியாக வந்து ஆய்வு பண்ணலை, விவசாய நிலத்தில் ஆய்வு பண்ணல. அதனால் சம்மந்தப்பட்ட விவசாயத்துறை அக்ரி நிர்வாகம் வந்து இதை வந்து பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்டத்தில் வந்து முன்கூட்டியே வடகிழக்கு பருவமழை பேஞ்சிருச்சு. ஏற்கனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.32 ஹெக்டேரில் நெல் விவசாயமும் 14,500 ஹெக்டேரில் வந்து மிளகாய் விவசாயம் செஞ்சுருக்காங்க. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இது வரைக்கும் கொடுக்கல. அதே போல் நெல் விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கல. கடனை வாங்கி 5 வட்டிக்கு வாங்கி 10 வட்டிக்கு வாங்கி விவசாயம் செஞ்சுருக்காங்க. இந்த ஆண்டு வழக்கத்துக்கு மாறா ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை வந்து வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.30 ஹெக்டேரில் எங்கே பார்த்தாலும் நெல் வயலில் தண்ணி நிரம்பி வழியுது. மிளகாய் நேரடியாக வச்ச நெல் மிளகாயெல்லாம் அழிஞ்சு போச்சு. எந்த டிராக்டரோ எந்த உபகரணம் கொண்டு இனிமேல் வந்து மறுசீரமைப்பு செய்ய முடியாது. ஏன்னா இந்த தண்ணி வடி இருக்கு, இன்னும் ஒரு வார காலங்கள் ஆகும். இந்த ஒரு வார காலத்துக்குள்ளேயே இவங்க வாங்கின வட்டிக்கு அசலும் கட்ட முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரத்தில், சிவகங்கையில், விருதுநகரில், தூத்துக்குடியில், தென் மாவட்டத்தை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் இதுவரைக்கும் பார்வையிடலை. அப்ப பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக வந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யலை. இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட மிளகாய் விவசாயிகளுக்கு, நெல் விவசாயிகளுக்கு நிவாரணம் தரணும். அதே போல் இன்சூரன்ஸ் கொடுக்கணும். இனியும் காலந்தாமதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு இந்த தமிழ்நாடு அரசு மத்திய அரசாங்கத்திற்கும் மிளகாய் மண்டலத்துக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் நேரடியாக நாங்கள் வந்து ஊடக வாயிலாக இந்த செய்தியை தமிழக முதல்வருக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.